இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியில் இன்றைக்கு என்ன தின என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், கடந்த வாரம் இந்த உலக புன்னகை தினத்தை நாங்கள் அனைவருமே கடந்து சென்றோம். அப்போ இந்த புன்னகை தினத்தை பற்றி கதைக்கவில்லை என்று எங்களுக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கிறது. ஏனென்றால் புன்னகையை எல்லாரும் மறந்து புன்னகையை கடந்து விட்டு சென்று விட்டோம். அப்போ போன வருடமும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வந்த போதிலே வந்து இந்த புன்னகை தினத்தை நாங்கள் கடும் புன்னகையாக சிரிப்போடு உலக சிரிப்பு தினத்தை சிரிப்போடு செய்யக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கு எங்கள் மத்தியிலே இந்த ஆர்வம் குறைந்திருக்கும் பொழுது இந்த காலம் செல்ல செல்ல வயதுகள் செல்ல செல்ல சிரிப்புக்கு பஞ்சம் ஏற்படுவது போல தோன்றுகிறது. அப்போ கட்டாயம் சிரிச்சு ஆகணும். இன்றைக்கு நாங்கள் உடல்நலத்தை பற்றியெல்லாம் கதைத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அடிக்கடி கூறக்கூடிய விடயம்தான், இலங்கையிலே பத்து பத்து சதவீதமான ஆட்கள் விசர் பிடிச்சி திரியிறம் என்று கூறப்படுகிறது. பத்து விதமான ஆட்களுக்கு உளநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் வந்து இந்த இரண்டு விதமானவர் வந்து உளநல நோய்களால் மிக தீவிரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனக்கு பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் எப்படி இருக்கிறார்கள் எங்களுக்கே தெரியாது. இப்போ கார்த்தியானி எல்லாம் எந்த கட்டத்துக்கு இருக்குன்னு, பத்து வீதத்துக்கு இருக்கா இரண்டு வீதத்துக்கு இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம் இருக்கு.
இப்ப என்ன
அப்போ
அதான் தாங்கள் வந்து தங்களை சொல்லிக்கொள்ள மாட்டோம்.
ஆ
இப்ப அப்படி என்ன பொதுவாக இப்ப யாராவது ஒரு ஆள் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் இப்ப நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்றத ஒத்துக்கொள்ள மாட்டோம்.
ம் ம் அப்போ ஏதோ அப்போ நாங்கள் இப்போ எங்களையும் பைத்தியம்னு சொன்னாலும் சுற்றி இருக்கிற ஆட்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரியும்.
பக்கத்துல இருக்கிறார்களை தான் சொல்லுவோம்.
அப்போ அந்த இந்த விசர்நாய் கடியல் வரைக்கும் அந்த என்ன ஒரு படம் ஒன்று இருக்குது ஏம்ரைன்னு படத்தில், சுற்றி இருக்கிற ஆட்களில் தான் கடிப்பானோ கடிக்க மாட்டானோன்னு பார்க்குற மாதிரி பக்கத்தில் இருக்கிறவன் நல்லா இருக்கிறானோ இல்லை விசர் மாதிரி இருக்கிறானோ யோசிக்க வேண்டிய தேவை எங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ இன்றைக்கு நாங்கள் உடல்நலத்தை பேசிக்க கொஞ்சம் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று எங்களோட பழைய ஆட்கள் கூறினது போல நாங்கெல்லாம் சிரிக்காமல் தெரியதான் இந்த உடல்நலம் பாதிக்கப்படுறதுக்கான மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ கொஞ்சம் சிரிங்க பாஸ் என்பது போல இந்த உலக சிரிப்பு தினத்தையே மறந்து சிரிக்காமல் இருக்கக்கூடிய நாங்கள் இந்த இன்றைய நாளிலாவது கொஞ்சம் சிரிக்க பழக வேண்டும். குறிப்பாக வீடுகளிலே கொஞ்சம் சிரிக்க, இப்போ எல்லாம் இந்த சிரிச்சு கதைச்சாலே வீட்டை குழம்புறாங்க, என்ன வீடு வழி சிரிச்சு கதைக்கிறீங்க. அதிலும் குறிப்பாக இந்த நகரப்பகுதியில் வாழக்கூடியவர்கள் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான், இந்த வெளிநாட்டு வாழ்க்கை மாதிரி நாங்கள் சிரிச்சு கதைச்சா பக்கத்து வீட்டுக்காரங்களை பற்றி என்ன நினைப்பான், அடுத்தவன் நினைப்பான்னு சொல்லி வாழக்கூடிய சூழ்நிலைக்கு வரக்கூடியதாக இருக்குது. அப்போ உலக சிரிப்பு தினத்தில் நாங்கள் என்ன கொடுக்கணும்னா கொஞ்சம் சிரிக்கணும். இந்த சிரிப்பது வந்து எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய இந்த மன அழுத்தங்களை குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சிரிப்பு வைத்தியம் என்று கூட இருக்குது. நீங்கள் திரைப்படங்களை கூட பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு பார்க்குற ஒரு தோட்டங்களுக்கு இல்லை ஒரு பூங்காக்களுக்கு ரெண்டு எல்லாருமே கையை தூக்கி சிரிப்பாங்க. அப்போ அது ஒரு தெரப்பியாக இருக்கிறது, எங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய விடயமாக இருக்குது. ஆனால் நாங்கள் குறிப்பாக இந்த குழந்தைகளை பார்த்து பார்த்தோன்னு எங்களுக்கு வந்து மனதில் இனம் தெரியாத ஒரு சந்தோஷம் என்று தோணும். இந்த கவலைகள் எல்லாம் மறந்து போகக்கூடிய அப்போ இந்த மழலை சிரிப்பை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் தோணும். அப்போ சிரிப்பு வரும்பொழுது எல்லாருமே நாங்கள் மழலையாக மாறிவிடும். சிலருடைய சிரிப்பு வந்து அந்த பலர் ஒரு ஒரு சிரிப்புக்கு பின்னால் ஒரு ஒரு விடயங்களுக்கு ஒரு வயது போக போக அல்லது ஒருவருடைய குணங்கள் மாற மாற சிரிப்பு இருக்கும். ஆனால் மனம் விட்டு சிரிக்க வேண்டும். இந்த மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையுமே விட்டு மனம் விட்டு சிரிக்கும் பொழுது எங்களுடைய உள நல நலத்தை, உள ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கு நாங்கள் உள நலம் பாதிக்கப்பட்டால் தான் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. உடம்பெல்லாம் இறுகி, மனமெல்லாம் இறுகி, யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேக பார்வை, யாரை பார்த்தாலும் ஒரு வன்முறை பார்வை, அல்லது ஒரு நாங்கள் ஒரு இறுக்கமானவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அது யாராக இருந்த நண்பர்களாக இருந்தாலும் குடும்பத்தில் இருப்பவர்களும் இந்த வெளி வேலை உலகம் கொடுக்கக்கூடிய விடயம், அதே போல் இந்த சமூக வலைத்தளங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய தினம்தோறும் இந்த சமூக வலைத்தளங்கள் காட்டக்கூடிய விடயமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு மிக மன இறுக்கத்தை ஏற்படுது. இன்றைக்கு வந்து இந்த டிக்டாக் செலிபிரிட்டிஸ் அல்லது இந்த கண்டென்ட் மேக்கர்ஸ் எல்லாம் ஏன் ட்ரெண்டிங் ஆகி கொண்டு போகிறாங்கன்னா அவங்க எங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல தங்களை ஒரு கோமாளியாக்கியாச்சும் எங்கேயாவது ஒரு இடத்துல எங்களை சிரிக்க வைக்கிறாங்க. இப்போ அதால தான் இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் அவங்கள பார்த்து பார்த்து சமூக வலைத்தளங்களுக்கு அப்புறம் ஒரு பக்கம் அவர்களுடைய உடல்நலத்தை பாதுகாக்க இருந்தாலும் இன்னொரு பக்கம் சமூக வலைத்தளம் காட்டக்கூடிய விடயங்கள். இப்போ எங்களுக்கெல்லாம் தினம்தோறும் இந்த பத்திரிகைகளை வந்து படிக்கும் போதும் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சோகமான செய்திகள், அதிர்ச்சியான செய்திகள் எல்லாம் எங்களுக்கு காலமேறே வந்து எங்களுடைய உளநலத்தை பாதிப்படைய செய்யக்கூடியதாக இருக்கு. அப்போ நாங்கள் எல்லாருமே வந்தோடனே நான் இருக்கட்டும், கார்த்தியனா இருக்கட்டும், எங்களோட இந்த தொழில்நுட்ப உதவியாளர் இருக்கக்கூடிய ஜோனி அண்ணாவாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு காமெடியை சொல்லி நாங்கள் எங்களை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும். அப்போ தான் உங்களோடு நாங்கள் ஒரு சிரிப்போடு இந்த நிகழ்ச்சியை கொண்டு செல்லக்கூடிய இருக்கு. இப்போ பத்திரிகை எடுத்த மாட்டால் விபத்தில் ஒரு ஆள் மரணம், கொலை, வன்புணர்வு, கற்பழிப்பு, அப்படி பல்வேறு செய்திகள், கொள்ளை, நோயினால் இறந்தவர்கள். இனி மழைக்காலம் வந்தால் எலிக்காய்ச்சல், டெங்கு காய்ச்சல், அந்த இறப்பு இந்த இறப்புன்னு வரும்போது தினம்தோறும் காலை ஆறு மணிக்கு வந்து இந்த பத்திரிகையில பார்த்தோன்னா உங்களுக்கு தூக்கி வரக்கூடிய இருக்கு. அப்போ இந்த உடல்நலத்தை பாதுகாக்கக்கூடிய உச்ச வழியாக சிரிப்பு இருக்கிறது. நாங்கள் மனம் விட்டு சிரிக்க வேண்டும், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பது போல கொஞ்சமாவது சிரிப்போம். இல்லை என்றால் நாங்கள் சிரிப்பதற்கு காசு செலுத்தி, அதை ஒரு வைத்திய முறையாக காசு செலுத்தி, அதற்கு ஒரு பூங்காவிற்கு சென்று அதற்கு எங்களுக்கு ஒரு ஒரு பயிற்சி என்று நாங்கள் எல்லாம் சிரிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துவிடும். எனவே குடும்பத்தோடு, பிள்ளைகளோடு, சூழ இருப்பவர்களோடு, நண்பர்களோடு கொஞ்சமாவது மனம் விட்டு கொஞ்ச நேரமாவது சிரிப்போம் என்பதைத்தான் இந்த உலக புன்னகை தினத்திலே உங்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த புன்னகை தினம் அப்படி என்று சொன்னாலே இப்பொழுதெல்லாம் நாங்கள் அந்த அதிகமாக வாய் விட்டு சிரித்த நாள் எது அப்படி என்று அதிகம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ம்
கடைசியாக இப்ப நாங்கள் இந்த வாய் விட்டு சிரித்தோம் அப்படி என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே முன்னர் வந்து ஒரு நண்பர்களாக கூடி சேர்ந்து கதைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். விட்டிருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் எல்லாம் என்ன பக்கத்து வீட்டில் இருக்கிறார்கள் அப்படி என்று சேர்ந்து கதைத்து தங்களுடைய அந்த மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் சுமைகளை எல்லாம் பிறருடன் பகிர்ந்து பேசுகின்ற பொழுது அதெல்லாம் இறக்கி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் எங்களுக்கு அதுக்கு நேரமே இல்லை. ஆஹ் காலையில எழும்பி ஒரு வேலைக்கு போறோம்னு சொன்னா அந்த வேலையை முடிச்சு வீட்டை வந்து வீட்டு வேலைகளை செய்துவிட்டு எங்களுக்கான நேரம் அன்றைக்குள்ள எங்களுக்கு அந்த தனிமை மட்டும்தான் தேவைப்படுகிறதே தவிர சக மனிதர்களுடன் பேசி சிரித்து கதைக்க வேண்டும் அப்படி என்ற எண்ணங்கள் கூட இல்லை. இப்பொழுதெல்லாம் இப்படி ஒரு கலாச்சாரம் இருக்குது. அப்படி யாராவது ஒருவர் இருந்தால் கூட டைம் வேஸ்ட் பண்ணினோம், கிரிஞ்ச் பண்ணினோம் அப்படி என்று ஒரு சில வார்த்தைகளை எல்லாம் வைத்து அவர்களுக்கு அவர் அப்படி இருப்பவர்கள் உண்மையான வாழ்க்கையை வாழ்பவர்களை எல்லாம் இப்பொழுது பார்க்கிற பொழுது கிரிஞ்சா தெரியும் எங்களுக்கு.
ம் ம் மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கிறாங்க.
ஆஹ் மெச்சூரிட்டி இல்லாம இருக்கிறோம், இந்த வயசுலயும் இப்படி இருக்கிறோம் அப்படி என்று. ஆனால் கொஞ்ச காலம் போனதுக்கு பிறகுதான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்திருக்கிறோம் அப்படி என்பது தெரிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
ம்
குறிப்பாக இந்த இளம் பருவத்தில் இருக்கின்ற பொழுது, அதிலும் இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அதிகமான எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதை தாண்டி நண்பர்களாக இருக்கின்ற பொழுது சிரித்து சந்தோஷமாக இருந்தாலும் நாளைக்கு அவர்கள் இல்லை அப்படி என்கின்ற பொழுது எங்களுடைய சூழலை சந்தோஷமாக அந்த ஸ்மைலி ஃபேஸ் அப்படின்றது இழந்து போகாம எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கணும் அப்படின்றத நாங்கள் எப்பவுமே மனதில் நினைச்சு கொள்ளணும். எங்களுடைய சிரிப்புக்கு காரணமாகவும் ஒருவர் இருந்து விடக்கூடாது அப்படி என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. இவர் இருந்தால் தான் நான் சிரிப்பேன், இல்லை எந்த சூழல் இருந்தாலும் நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எங்களுடைய சந்தோஷம் அப்படி என்பதை நாங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும். அதற்காக எங்களுடைய சிரிப்பை இன்னொருவரை துன்பப்படுத்தக்கூடாது.
ம்
சிரிப்புக்கே பல வகை உண்டு. அதில் பாடல்கள் எல்லாம் இருக்கிறது. ஒரு காலத்துல இப்படி சிரித்தால் நக்கல் சிரிப்பு, நையாண்டி சிரிப்பு அப்படின்னு எல்லாம் சொல்லுவார்கள்.
ம்
எங்களுடைய சிரிப்பு இன்னொருவரை பாதிக்காத வரைக்கும் எங்களுடைய சந்தோஷத்திற்காக அது இருக்க வேண்டும். சிரியுங்கள், மனிதர்களுடன் பேசி பழகுங்கள் அப்படி என்பதை தான் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இந்த ஸ்மைலி டே அப்படி என்று அதை நாங்கள் கடந்து வந்துட்டோம்.
ம்
ஆனாலும் இதை நாங்கள் நேயர்களுக்கு சொல்லணும், இப்படி ஒரு நாள் இருக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி தான் ஹரிஹரன் சொன்ன மாதிரி போன முறை இந்த ஸ்மைலி டேயை பற்றி நாங்களே பெரிய சந்தோஷத்துல ஸ்மைலி டே வந்துட்டுது அப்படின்னு சொல்லி பெரிதாக அதை பற்றி பேசணும். இந்த முறை அந்த ஸ்மைலி டேனுடைய தாக்கம் எங்களுக்கே வந்து குறைவடைந்து வருகிறது.
எங்களுக்கு ம்
இப்போ இப்படி இருக்கைக்குள்ள அதுதான் வயதாக வயதாக மனிதர்கள் வந்து காலத்திற்காலம் மாற்றம் அடைந்து கொண்டுதான் போய்கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய வேலை சூழலாக இருக்கட்டும், அவர்கள் தங்களுடைய இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களில் பாதி பேர் இந்த கரியர் ஃபோக்கஸாக இருக்கணும். ஒன்று வாழ்க்கையில வந்து இந்த படிப்பை படிச்சு இந்த வேலையை போகணும். ஒரு சிலர் அந்த பாதையிலிருந்து மாறி போகணும். இப்போ வீட்டில் இருப்பவர்களுடன் பேசி சந்தோஷம், அடிப்படையில் நீங்கள் பலருடன் பேசாவிட்டாலும் பரவாயில்லை, வீட்டில் இருப்பவர்களுடன் பேசி சந்தோஷமாக இருங்கள் அப்படின்றதான் நாங்கள் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
ம் அப்போ வீட்டில் இருப்பவர்களுடன் பேசி சந்தோஷமாக இருக்கிறேன்னு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து இந்த வெளிநாட்டு வாழ்க்கை முறைக்கு வந்துட்டோம். கூடுதலாக வந்து வீட்டில் இருக்கிற கூடயே கதைக்காமல் தெரியக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டு ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா இங்கேயும் அதே மாதிரி தான் நாங்கள் ஒரு வேலை ரெண்டு வேலை மூணு வேலை பார்க்குறாங்களும் இருக்கக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் பேர் கரியர் ஃபோக்கஸ்டாக இருந்தாலும் இன்னொரு பேர் பக்கத்தில் இருக்கிறவன் மேலே ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அவன் வெளிநாடு போகிறான், நான் வெளிநாடு போயிலே, அவன் அங்கே போகிறான் இங்கே போகிறான், பைக் வாங்குறான், ஒரு பைக்கை வாங்கி பல நாள் கனவு என்று ஸ்டேட்டஸ் போடுறான், என்னால் ஒன்றும் வாங்க முடியல என்று அடுத்தவனை பார்த்து பார்த்து எங்களுடைய சந்தோஷத்தை தொலைக்கக்கூடிய. அதே மாதிரி காத்தியானி கூறிய மாதிரி இந்த சிரிப்பவர்களை ஏளனமாக பார்க்கக்கூடிய இருக்கிறார்கள். யாராவது ஒருவன் ஒரு எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த பிரச்சனை எல்லாம் பெரிய பிரச்சனையா தலைக்கெடுக்காம விடுங்கடா பார்த்து கொள்ளாமன்னு சிரிச்சு கொண்டிருக்கிறான்டா, அவனை இருக்கிறதுலே ஒரு மொக்கு, அவனை ஒரு லூஸாக பார்த்து இவனை ஏன்டா சிரிச்சு கொண்டிருக்கான் இவ்வளவு சீரியஸ், அவன் தான் அந்த இடத்துலயே தன்னைத்தானே சந்தோஷமாக வைத்துக் கொள்ளான். சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆக தொடங்கிட்டோம். நான் திரைப்படங்களை பார்த்து சமூக வலைத்தளங்களை பார்த்து சின்ன விஷயம் வந்தாலும் அதை யோசிக்கிறது. திரைப்படத்தில் வந்த மாதிரி அதை எப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோன்னு பெரிய ஒரு ஓவரா திங்க் பண்ணி சிஐடி மாதிரியெல்லாம் யோசிச்சு எங்களை நாங்களே கஷ்டப்படுத்தி போய் ஒருத்தன் சாதாரண ஒரு விடயத்தை கடந்து அந்த விடயத்தை விட்டு மாறி ஒரு யோ கொண்டு அடிக்கிறான்டா அவனை எல்லாரும் முறைச்சு பார்க்குறது.
ஓவர் திங்கிங்.
இவன் அதுக்கு ஒரு வேர்ட்ஸ் ஒன்று வச்சுக்கா, அந்த கிரிஞ்ச், இந்த பூமர் அதுகள் மாதிரி கிரிஞ்ச் ஒரு வேர்ட்ஸை கொண்டு வந்து வச்சு என்ன சொன்னாலும் அவன் கிரிஞ்ச் பண்ணுறான் கிரிஞ்ச் பண்ணுறான். அவனோட தான் அந்த அந்த ஏரியாக்கே சந்தோஷமா இருக்கிறான்.
சந்தோஷமா இருக்கா?
தன்னுடைய உடல் உள்ள ஆரோக்கியத்தை அவன் பார்த்து கொள்ளக்கூடிய நேரம். நாங்கெல்லாம் பைத்தியக்காரராக இருந்து கொண்டு பக்கத்தில் இருக்கிறவனை பைத்தியக்காரன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு காத்தியானி இதைத்தானே நீ அப்போ சொன்னீ என்று அப்போ அப்போ நீங்களும் நினைக்கலாம். அப்போ இப்படி காத்தியானியை சிரிக்க வைக்கணும் இதே மாதிரி நீங்களும் உடைய சிரிப்பு தினத்திலாவது கொஞ்சம் சிரித்துக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அப்போ அடுத்தவன் என்ன சொல்லுவான், அது சொல்லுவான், இது சொல்லுவான் என்று இருக்காம நாங்கள் நாங்கள் மெச்சூர்ட் ஆகிட்டோமா இல்லைன்றது எங்களுக்கு தான் தெரியும். அது நாங்கள் செய்யக்கூடிய நடவடிக்கைகள், எங்களுடைய எதிர்காலத்தை நாங்கள் எப்படி பாதுகாத்துக் கொள்ள போகிறோம் என்பதில் இருக்கு. அதுக்காண்டி அடுத்தவன் சொல்றான் அவர் பெரிய தத்துவ ஞானி, இவன் மெச்சூர்ட் இல்லாமல் திரிறான், இருபத்தஞ்சு வயதே மெச்சூர்ட் இல்லாமல் திரிறான் அவர் சொல்றாருன்றதுக்காண்டி எங்களோட சந்தோஷங்கள் ஒரு காலத்திலையும் நாங்கள் விட்டு கொடுப்போம். அடுத்தவருக்காக எப்போதெல்லாம் வாழ தொடங்கினோம் அப்போது எங்களுடைய சந்தோஷங்கள் எங்களை விட்டு போக தொடங்கி நாங்கள் வாழ்கிறோம், எங்களுடைய குடும்பத்தினருக்காக வாழ்கிறோம் எனும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இருக்கும். அதே போல சமூக நோக்கு தேவைதான். ஆனால் சமூகம் சொல்வதற்கெல்லாம் கட்டுப்பட்டு போக வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு. இப்போ சில பேர் பாருங்க, ஏரியாக்களை வந்து நிறைய புள்ள குட்டிகள் இருக்கும், வாழ்க்கையில கஷ்டமாக இருக்கும். ஆனால் சந்தோஷமாக அந்த ஆள் தெரியும் ரோட்டு வழி ஒரு சைக்கிளையும் உழைக்க கொண்டு அந்த ஆளை பார்க்கலாம் எங்களுக்கு கொஞ்சம் பொறாமையாக இருக்கும். இவ்வளவு இருந்து வேலை இருந்து அதுகள் இருந்து இது பட்டம் இருந்து இருந்தெல்லாம் நாங்கள் காலமாக விடிய முதல் எழும்புறோம், விடிய இருட்டின பிறகு வேலை வீட்டை வரும். ஆனால் அந்த ஆள் இவ்வளோ கஷ்டத்தில் மத்தியும் ஒரு சைக்கிள் உலகி கொண்டு பாட்டு படிச்சு கொண்டு தெரியுது எனும் பொழுதும் அப்படியான மனிதர்களை பார்க்கும்பொழுது, அப்படி சிரித்து வாழக்கூடிய மனிதர்களை பார்க்கும்போது கொஞ்சம் எங்களுக்கு பொறாமையாக இருக்கும். அதே போல் இந்த சிரித்த முகத்தோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இப்போ கொஞ்சம் பிடிக்க பிடிக்கிறது எங்களுக்கு. ஏனென்றால் இந்த இறுகின முகங்களையே வேலைத்தலங்களில் பார்த்து பார்த்து இறுகின முகங்கள் எப்பவுமே டென்ஷனாக இருந்து மேனேஜர் பேசுவார், ப்ரொஜெக்ட் ஃபெயிலியர் ஆயிரும், அது இதுன்ற அந்த பார்த்து எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து யாரெல்லாம் சிரித்த முகத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் எங்களுக்கு இப்போது அதிக அளவிலே பிடித்து, அவர்களுக்கு எங்களை பிடிக்கோ இல்லையோ சிரித்த முகத்தோடு இருப்பவர்கள் எங்களுக்கு பிடித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
அதுலேயும் ஒரு சைக்காலஜி ஒன்று இருக்காம். இப்ப பெண்களுக்கு வந்து ஆண்கள் வந்து இந்த நகைச்சுவை உணர்வோடும் சிரித்த முகத்தோடும் இருக்கக்கூடிய ஆண்களை தான் பிடிக்குமா.
ம்
அதே மாதிரி தான் ஆண்களுக்கு என்னென்னு தெரியல, பெண்களுக்கு அப்படியான ஒரு சைக்காலஜி இருக்குது அப்படின்னு ஒரு பத்திரிகை ஒன்றுல படிச்சிருக்கேன்.
ம் அப்படின்னா வடிவேலுக்கெல்லாம் நாலஞ்சு திருமணம் நடந்திருக்கணும். அப்போ பெண்கள் யோசிக்க வேண்டிய விடயமாக தான் இருக்குது.
யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
அப்போ இப்படி சொல்கிறது. ஆனால் நாங்கள் போய் ஒரு ஜோக் அடிக்கிறோம்னா அவன் பிசரன் அலட்டில் அலட்டி கொண்டு இருப்பான் கிரிஞ்சன்னு சொல்லி இவர்கள் அதை கலாய்த்து விட்டு செல்லக்கூடிய சமுதாயம் இருக்குது. அப்போ ஆண்கள் எப்பொழுதுமே காமெடியாகத்தான் பெண்களுக்கு தெரிவார்கள். அப்போ இந்த நாளில் அப்போ குறிப்பாக இந்த கணவன்மார் கொஞ்சமாவதும் சிரிக்க பழகுங்க. ஏனென்றால் வேலைத்தளத்திலேயும் கொஞ்சம் முறைப்பாக இருக்கும், வீடுகளில் வந்து அதுன்ற இதுகள் கேட்க சிரித்து மகிழுங்கள். நீங்கள் பெற்றோர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி சிரிப்பதை பார்த்தால் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அப்பா அம்மா சந்தோஷமாக இருக்கிறோம், நாங்களும் எங்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளலாம்னு முயற்சி செய்வார்கள். இது இப்போ முதல் சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு முன்னால் அடிபடாங்க, அவர்களுக்கு வன்முறை எண்ணங்கள் வந்து விடும். இன்றைக்கு வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு முன்னால் கொஞ்சமாவது நீங்கள் பேசி பழகுங்கன்னு கூறுவார்கள். ஏனென்றால் அப்பா அம்மா உருண்டு இருக்கிற பார்த்து சில பிள்ளைகள் வீட்டை பேசவே தாங்கி கொண்டிருக்கு, அது பாடசாலைக்கும் சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கு. அப்போ கொஞ்சமாவது குடும்பத்தை கலகலப்பாக அல்லது வாரத்தில் ஒரு நாளாச்சும் கலகலப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை இந்த சிரிப்பு தினத்திலே நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக தான் நீங்களும் சிரித்து சந்தோஷமாக இருங்கள் அப்படி என்பதுதான் இன்றைக்கு இந்த ஸ்மைலி டே அப்படின்ற ஒரு நாள்ல சொல்லக்கூடியதாக இருக்கிறது தான். பலர் வந்து இன்றைக்கு சிரிப்பை இழந்துட்டோம். அந்த முகத்துல இருக்கக்கூடிய சிரிப்பு அப்படி என்பது இல்லாமல் போய் நிறைய நாள் ஆகிட்டது. முன்னே எல்லாம் அந்த ஆஹ் அந்த அந்த மனிதருக்கு வந்து சிரிச்ச முகம் அப்படி என்று சொல்வார்கள்.
ம்
இப்ப அப்படியான முகத்துல மனிதர்களே இல்லை போல இருக்கு. அப்படியான எல்லாருமே நாங்கள் ஏதோ ஒன்றை யோசித்து கொண்டுதான் இருக்கிறோம். குறிப்பாக அது எங்களுடைய பொருளாதார நிலை தான் பெரும்பாலானவர்களுடைய சிந்தனையாக இருக்கும். அதாவது பைக்கில் போய்க்குள்ளேயும் சரி, என்ன வேலை செய்தாலும் எங்களுடைய வீட்டினுடைய பொருளாதார நிலையோ அல்லது எங்களை பற்றி ஏதோ ஒரு பயம், எதிர்காலம் பற்றிய பயம்தான் அதிகமாக இந்த ஓவர் திங்கிங் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நாங்கள் எல்லாம் போக
அதுலேயும் ஒரு கொடுமை என்னண்டா, ஆறு மங்களை பார்த்து சிரிக்கிறானண்டா இவனை ஏன் சிரிச்சானு யோசிச்சு அந்த நாள் இந்த சிரிப்பங்களுக்கு இல்லாமல் போயிடும்.
இல்லை. உடனே இப்ப யாரும் எங்களை பார்த்து சிரிக்கணும் அப்படின்னு சொன்னா உடனே நாங்கள் எங்களை பார்க்கறது எல்லாம் சரியா இருக்கா, இல்லை எதுவும் கோமாளி மாதிரி வந்திருக்கோமா,
இல்லை, அதுலேயும் இந்த பெண்கள் வந்து ஆண்கள் நாங்கள் ஒரு சரி ஒரு சிமையில் ஏதோ ஒரு சின்ன சிமையில் உண்ட விடுவோம், ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து சிரிச்சு அதை ஏதோ பெரிய தேச துரோக குற்றமாக இவன் என்ன பார்த்து சிரிச்சிட்டான், அருராணி என்ன பார்த்து சிரிக்கிறது ஒரு கேவலமான பார்வை. அதே அந்த ஆண்களுக்கு அன்றைய நாள் முழுக்க மனதை சிரிக்க விடாமல் வைத்திருக்கு,
மன மன உளைச்சலுக்கு இப்பதான் விளங்குதே. இப்ப பாதி ஆண்கள் வந்து இந்த மன உளைச்சல்ல இருக்கணும் அப்படின்னு.
மன உளைச்சலுக்கு
அப்ப அப்ப இனி நாங்கள் எல்லாருமே பார்த்து யாரும் சிரிச்சா ஓகே, பார்த்து ஓகே ஹரிஹரன் சிரிச்சுட்டார் அப்படின்னா ரோட்ல போறாங்கெல்லாம் சிரி சிரிச்சுட்டு தான் போகணும்.
இது என்னன்னா ஆண்கள் சிரிக்கவும் முடியாது, இன்னொரு பக்கம் அழவும் முடியாது. சிரிச்சா பிள்ளைன்றாங்க, அழுத ஆம்பளை பிள்ளைன்னு அழுகிறீங்களே, என்னடா இவ்வளவு வயது வந்துட்டு இப்போ அழுகிறீங்களேன்னு கேட்டு அங்காள் ஒரு பக்கத்தால வச்சுக்காங்க. அப்ப சிரிக்கவும் முடியாது, அளவும் முடியாது. இந்த சின்ன இதயத்துக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு குமிச்சு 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 உண்மையிலே பல ஆண்கள் இந்த இதய வருத்தம் பெறுவதற்கு இதுவும் ஒரு காரணமா இருக்குன்னு ஆய்வுகள் தெரிவித்திருக்கிறது.
ஆய்வுகள் தெரிவிக்கல, ஹரிஹரன் ஒரு ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார். அந்த ஆய்வு மட்டும்தான் இப்ப தெரிவிச்சிருக்கு போல இருக்கு. அப்ப அப்படிதான் இப்ப இதே மாதிரி இந்த வீட்லயுமே யாராச்சும் ஒருவர் இருப்பார்.
ம்
இந்த வீட்லயே ஏதாவது யாராவது ஒருவர் ஒரு காமெடி பீஸா இருப்பார்.
ம்
வீட்டுல இருக்கக்கூடிய சோகங்களை எல்லாமே மறக்க வச்சு எங்களை சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு ஆட்களாக இருப்பார். இல்ல அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் வந்து சீரியஸான ஆட்களாகவே இருந்தாலும் அவை செய்யற வேலை எல்லாமே எங்களுக்கு காமெடியா தான் இருக்கும். அப்படின்னு பெரும்பாலும் இதுவும் கூட இந்த வீட்டுல பிறந்திருக்கக்கூடிய கடைசி ஆம்பளை பிள்ளைகள் தான், இல்லாட்டி இந்த கடைசியா இருக்கக்கூடியதெல்லாம் இப்படி இந்த காமெடி பீஸுகளாக இருக்கிறாங்களா இருப்பேன் நம்ம வீட்டுல.
ம் ம்
இல்லாட்டி வீட்டுல ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குன்னு சொன்னாலோ அல்லது சில பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய வீட்லயும் யாரோ ஒரு ஒருவர் காமெடி பீஸா இருப்பார். அவர் வந்து எப்பவுமே அந்த வீட்டை வந்து குதூகலமாகவும் சந்தோஷமாகவும் வச்சிருக்கக்கூடிய ஆட்களா இருப்பினும். அப்ப அவ சில வேளை சீரியஸா, சில வேளை சில வீட்ல எல்லாம் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு சிலர் புத்தகம் எடுத்து படித்தாலே அது காமெடியாக இருக்கும். இப்ப எங்கட வீட்ல எல்லாம் ஒரு ஆள் இருக்கிறார், அவரெல்லாம் திடீரென்று புத்தகம் எடுத்து படித்தாலே எங்களுக்கு உலக அதிசயமாகவும் பெரிய ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
ம்
இந்த மனிதர் படித்து விட்டார் அப்படின்னு
பொடியல் விட்டுற குளி பொடியல் விட்டுற குளிச்சாத பார்த்து சந்தோஷப்படுறாங்க. என்னடா அதிர்ச்சி அதிர்ச்சியா குளிக்கிறான் இன்றைக்கு.
குளிக்கிறான் இன்றைக்கு உடுப்பு தெரியாது. சில சுத்த பத்தமா ஆண் பிள்ளைகள் இருந்தாலே எங்களுக்கு சில வழிகள் அதெல்லாம் காமெடியாக தான் இருந்தது.
ஆ
அதே மாதிரி படி படி படித்தா புத்தகம் எடுத்து படித்தால் சில வழிகளில் பொறுப்பாக கொஞ்சம் நடந்து கொண்டார்கள் அப்படியே இந்த விளையாட்டுத்தனமாக இருப்பவர்கள் பொறுப்பாக நடந்து கொண்டாலே அதே எங்களுக்கு பெரிய ஒரு சில வேளைகள்ல அது காமெடியாகவும் இருக்கும்.
ம்
சில வேளைகளில் தாங்கள் பொறுப்பாக இருக்கிறோம் அப்படி என்று உதவி செய்கிறோம் என்ற பேர்ல உபத்திரவம் செய்யக்கூடிய சில காமெடி வேலைகளும் அவர்கள் செய்யக்கூடியதும் இருக்கும்.
ம்
இப்படி வீட்டில் ஒருவர் இருப்பார். அதே மாதிரி நண்பர்கள் மத்தியிலும் ஒருவர் இருப்பார். எப்பொழுதுமே எங்களை சிரிக்க வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பர் இருப்பார். இப்படி எங்களை சூழ உள்ள மனிதர்கள் எப்பொழுதுமே அந்த பாசிட்டிவ் வைப் கிரியேட் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர்களோடு நீங்களும் பயணிங்கள், எங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் அப்படி என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்றோம்.
ம் இப்போ நாங்கள் இந்த குடும்பமாக சேர்ந்து போல பத்திரிகையில் வர இந்த செய்திகளுக்குள்ள மத்தியிலும் உங்களோடு சேர்ந்து இந்த பயணிக்கிற இந்த பாசிட்டிவாக பயணிக்கிறேன்னு எங்களோடு இருக்கக்கூடிய சக தொகுப்பாளர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் எல்லாம் சேர்ந்து தான் எங்களை இந்த இடத்துல கொஞ்சம் சந்தோஷமாக வச்சு போகக்கூடிய இருக்கு. இல்லாட்டி இந்த பத்திரிகையில் ஒவ்வொரு நாளும் பார்க்குற செய்திக்கும் நாங்கள் சிரிப்பை தொலைச்சி போலீஸார் கேஸ் கொடுக்கணும், சிரிப்பை கண்டுபிடிச்சி தாங்கிற நிலைமைக்கு நாங்கள் இருக்கிறோம்.
இப்ப களவெடுத்துட்டாங்க.
ஓ அப்போ வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் இருக்கும். ஆனால் இருக்கக்கூடிய விடயத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த சிரிப்பை புன்னகையை அடுத்தவர்களுக்கு பெருசாக கொடுப்போம். அது அடுத்தவரையும் சந்தோஷப்படுத்தும், எங்களையும் சந்தோஷப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே புன்னகை தினத்திலே கொஞ்சம் சிரிங்க வாஸ் என்பது போல சிரிப்போம். கொஞ்சம் வாய் விட்டு சிரித்தால் இருக்கக்கூடிய நோய்கள், அடுத்தவரும் இருக்கக்கூடிய கோபதாபங்கள் எல்லாமே விலகி போகும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்று உங்கள் அன்பின் கரியரன் நன்றி நேரம்.
மற்றும் கார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.